தமிழர்களின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டுக்கு உச்சநீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இதனால் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஜல்லிக்கட்டு நடத்தப்படவில்லை. இந்த நிலையில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக நாளுக்கு நாள் போராட்டம் வலுத்து வருகிறது. அலங்காநல்லூரில் தொடர்ந்து இரண்டாவது நாளாக போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள், பெண்கள், மாணவர்கள், மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டுள்ளனர். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக நடிகர் ரஜினிகாந்த் ஆதரவு தெரிவித்துள்ளார். விகடன் விருது விழாவில் பேசிய ரஜினி, ஜல்லிக்கட்டுக்கு எத்தகைய விதிமுறைகளை வேண்டுமானாலும் கொண்டு வரலாம் என்றார். ஆனால் தமிழ் கலாச்சாரம் காக்கப்பட ஜல்லிக்கட்டு நடத்தப்பட வேண்டியது அவசியம் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஜல்லிக்கட்டு என்று கூறாதீர்கள், ஏறு தழுவுதல் என்று கூறுங்கள் என kamalhassan தெரிவித்திருக்கிறார். காளைகளை தழுவுகிறோமே தவிர அவற்றை காயப்படுத்துவது இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக நடிகர் சிவகார்த்திகேயன் ட்விட்டரில் கருத்து தெரிவித்துள்ளார். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக முதலில் அறிக்கை வெளியிட்டவர் நடிகர் சிம்புதான். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக புதுவிதமாக மௌன போராட்டத்தை நடத்தி இளைஞர்களிடம் ஜல்லிக்கட்டு குறித்த எழுச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார் சிம்பு. விஜய் தனது ட்விட்டர் பக்கத்தில் ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். உலகம் முழுவதும் சட்டத்தை உருவாக்கியதே மக்களோட கலாச்சாரத்தையும் உரிமையையும் பாதுகாப்பதற்குத்தான். மேலும் எதையும் எதிர்பார்க்காமல் யாருடைய தூண்டுதலும் இல்லாமல் எந்தவிதமான கட்சி பேதமின்றி தமிழ் என்ற ஒரே உணர்வோடு இந்த போராட்டத்தில் குதித்திருக்கின்ற அனைத்து இளைஞர்களுக்கும் தான் தலைவணங்குவதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவு தெரிவித்துள்ள நடிகர் சூர்யா தனது ட்விட்டர் பக்கத்தில் ஜல்லிக்கட்டு நடத்த தடை வாங்கி பொது பிரச்சினைகளுக்கு இளைஞர்களை ஒன்று கூடி போராட தூண்டிய அனைவருக்கும் நன்றிகள் என குறிப்பிட்டிருக்கிறார். நம் கலாச்சார அடையாளத்தை மீட்க போராடி கொண்டிருக்கும் என் சகோதர சகோதரிகள் சரித்திர வெற்றி பெற என் ஆதரவும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதாக கார்த்தி தெரிவித்திருக்கிறார். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக களம் இறங்கியுள்ள ஜி.வி.பிரகாஷ், எங்கள் வீரம் எங்கள் தாயின் கருவறையிலேயே விதைக்கப்பட்டதடா தமிழா என தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். மேலும் சேலம் அருகே ஆத்தூரில் ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் அவர் இன்று பங்கேற்றார். ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக நடிகர் தனுஷும் தன்னுடைய ஆதரவை ட்விட்டர் மூலம் வெளிப்படுத்தியிருக்கிறார். அதில் ஜல்லிக்கட்டுக்கும் தமிழ் கலாச்சாரத்திற்கும் ஆதரவு அளிக்க ஒன்று கூடிய ஒவ்வொரு தமிழருக்காகவும் பெருமைப்படுகிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் சத்யராஜ், பார்த்திபன், டி ராஜேந்தர் உள்ளிட்ட பல்வேறு திரைப்பிரபலங்களும் தொடர்ந்து தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்து வருகின்றனர். எனினும் முன்னணி நடிகர்களில் அஜித் இன்னும் தனது கருத்தை தெரிவிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.